மனிதனுக்கு அகங்காரம் வரவே கூடாது. அது மட்டும் வந்துடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள ஒட்டு மொத்தமாக அழிச்சிடும். என்னங்க இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? ஆமாங்க, அகங்காரம் காரம் என்று சொன்னாவே எப்படி இருக்கு பாருங்க. அகம்னா உள்ளம், உள்ளத்துக்குள்ள காரம் இருந்ததுன்னா என்ன ஆகும்? உடம்பே கெட்டு போயிடும். அந்த காரத்தை மட்டும் நம்ம சேர்த்துக்கவே கூடாது. அதனால தான் நம்ம உள்ளம் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற பனிப்பூவை போல் இருக்கணும். சரி, எதுக்காக சொல்கிறீங்க? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா விந்திய மலை. இந்த விந்திய மலைக்கும் சூரியனுக்கும் அகத்தியருக்கும் என்ன சம்பந்தம்? அதை பற்றி தாங்க சொல்ல வந்தேன். அகங்காரம் எப்படி வரும், என்ன செய்யும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சாதாரணமாக இந்த விந்திய மலை அப்படி எடுத்தோம்னாவே போதுங்க, அது பெரியதாக வளர்ந்துக்கிட்டே வந்தது. மேகத்தையே தொடரக்கூடிய அளவுக்கு அது உயர்ந்து வந்ததுனால சூரியனால் கடந்து போக முடியல. அப்படி கடந்து போக முடியாமல் இருந்ததுனால சூரியனுடைய ஒளி ஒரு பக்கம் மட்டுமே தெரிஞ்சது, மறுபக்கத்துக்கு ஒளி இல்லாமல் இருண்ட கண்டமாக இருந்தது. என்னடா இது இருண்ட கண்டமா? ஆமாம், சூரிய ஒளி இல்லைன்னா என்ன ஆகிடும்? இருட்டாக தானே இருக்கும். சூரியன் அந்த பக்கம் போகலை. அதனால் பயிர்கள் சரியாக செழிப்பாக வள. அது மட்டுமே கிடையாதுங்க, பயிர்கள் இல்லைன்னா உயிரினம் இல்லை, உயிரினம் இல்லைன்னா எல்லாமே வந்து அழிஞ்சு போச்சு. இந்த நிலையில் வந்து என்ன பண்ணுறாரு, சிவனுக்கு வந்து எப்பவுமே எல்லா இடமும் தான் நிறைந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த இடத்துல யாரை அனுப்பி அந்த விந்திய மலையினுடைய அகங்காரத்தை குறைக்கணும், தான் என்ற எண்ணத்தை அழிக்கணும். எல்லாமே பரவலாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான படைப்பாற்றல் இருக்கும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான செயல்பாடுகள் இருக்கும். இதை எல்லாமே அவருக்கு உணர்த்தணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் தீர்மானம் பண்ணுறாரு. யாரை அனுப்பலாம் அப்படி யோசிக்கும் போது தான் அகத்தியர் தெரியுது. சரி, அகத்தியரையே அனுப்பிடுவோம் நம்ம அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் எங்கே பார்க்குறாருன்னா காசியில் பார்க்குறார். காசியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த காசியில் இருக்கக்கூடிய கங்கையை டெய்லி வந்து அவர் என்ன பண்ணுவார், ஆரத்தி எடுப்பார். அந்த ஆரத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கால பைரவருடைய கோவில் இருக்கும், அந்த கோவிலுக்கு போய் பூஜை செய்துட்டு வர்றது அவருடைய வழக்கம். இப்படி இருக்கும்போது சிவபெருமான் சொல்கிறார், எப்பா நீ இங்கே இருக்க வேணாம், நீ உடனே புறப்பட்டு விந்திய மலைக்கு போ. தான் அகங்காரத்தில் அலைஞ்சிக்கிட்டு இருக்க அந்த மலையினுடைய கொட்டத்தை கொஞ்சம் அடக்குப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு பைரவரை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. அவருக்கு தெரியும், நம்ம இங்கே இருந்து போனோன்னா திரும்பி காசிக்கு வரவே மாட்டோமே, இதுதான் கடைசி பயணமாச்சே அப்படின்னு நினச்சுண்டு அவர் அங்கிருந்து புறப்பட்டாரு. விந்திய மலையினுடைய அழகை பார்க்குறாரு. ஆஹா, ஏன்னா அவர் ஒரு தமிழ் புலவன், அழகை ரசிக்கணும் இல்லையா? அப்படியே நிமிர்ந்து பார்க்குற, எவ்வளோ உச்சியில் இருக்கிறடா நீ அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் தூரம் வரும்பொழுதே தெரிஞ்சு போயிடுச்சு, அடட இவர் தமிழ் குருமுனி, தமிழ் என்னைக்குமே அடுத்தவரை வாழ வைக்கும், அவர்கிட்ட நம்ம பகைச்சிக்கிட்டோன்னா நாம் அழிஞ்சு போயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் சொல்கிறாரு, குருமுனியே தமிழ்முனியே நீங்கள் போங்க அப்படின்னு அவருக்கு வழி விடுறதுக்காக அவ்வளோ பெரிய மலை அப்படியே சோட்டா மலையை கொஞ்சமாக குறைஞ்சி போச்சு. அவர் என்ன பண்ணார், கடந்து போனார். சூரியனுக்கு சொல்லணுமா என்ன, அப்படியே உலகத்தையே சுற்றி வர்ற மாதிரி அந்த மலையை சுற்றி வந்த உடனே பயிர்கள் செழிக்க தொடங்கிடுச்சு. அவர் போன உடனே விந்திய மலை நினச்சிதான், அடட இவர் போயிட்டு திரும்பி வரமாட்டார், அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், பழையபடி நல்லா வளர்ந்துடலான்னுட்டு. ஆனால் இதனுடைய குணத்தை அறிஞ்சிருந்த அகத்தியர் மறுபடியும் அவர் காசிக்கு திரும்பி போகவே இல்லை. அப்படியே விந்திய மலமும் அப்படியே நின்னுது. ஆக ஒருவருடைய அகங்காரம் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையும் அழிச்சிடும். நம்ம உள்ளத்தில் இருக்கின்ற அகத்தில் இருக்கின்ற அழகும் போயிடும். நாம் அழகாக இருப்போம் விந்திய மலை போல.
தான் என்ற அகங்காரத்தை அழித்து அடுத்தவருக்கும் வாழ்வதற்கு இடத்தை கொடுத்து நாமும் வாழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கருத்தோட வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.